எடப்பாடியின் கூட்டத்திலே நடந்த துயரச் சம்பவம், அதிர்ச்சியில் அதிமுகவினர். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் அதன் பொதுச் செயலாளர் கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீண்டும் தனது சூறாவளி சுற்றுப்பயணத்தை ஆரம்பித்திருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் நம்ம அனைவருக்கும் தெரியும். அதாவது மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பின் மூலமாக மக்களிடத்திலே ஒவ்வொரு தொகுதி வாரியாக எடப்பாடி பழனிசாமி நேரடியாக சந்திப்பு நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த சந்திப்பு என்பது மிகப்பெரிய அமோகமான வரவேற்பு என்பது இருந்து கொண்டிருக்கிறது தமிழக மக்கள் மத்தியிலே. திமுகவுடைய செயல்பாடுகள், திமுக என்னென்ன ஏமாற்றங்களை செய்திருக்கிறார்கள், அது மட்டுமல்ல இந்த நான்கரை ஆண்டு ஆட்சி காலத்திலே அவர்கள் சொன்ன வாக்குறுதிகள் என்ன, செய்த வாக்குறுதிகள் என்ன, அதே போல அதிமுக செய்த வாக்குறுதிகளுக்கு எத்தனை வாக்கு எத்தனை திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி அனைத்து விதமான தகவலையுமே தமிழக மக்கள் மத்தியிலே எடுத்துரைத்துக் கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அது மட்டுமல்லாமல் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இந்த நான்கரை ஆண்டு ஆட்சி காலத்திலே பெண்களுடைய நிலைமை என்பது எப்படி இருக்கிறது, சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கிறது என அனைத்தையுமே இதுவரைக்கும் தமிழக மக்கள் மத்தியில் எடுத்து கூறிக்கொண்டிருக்கிறார். அனைத்துமே தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற சூறாவளி சுற்றுப்பயணத்திற்கு மக்களுடைய ஆதரவு என்பதும் அமோகமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. அப்படித்தான் நமது கரூரிலே பார்த்தீங்கன்னா விஜயுடைய தமிழக வெற்றி கழக பிரச்சாரத்திலே அந்த பிரச்சார கூட்டத்திலே நாற்பத்தி ஒரு நபர்கள் மரணம் அடைஞ்சாங்க. அதே போல இல்லாமல் கூட்ட நெரிசல் எதுவும் இல்லாமல் நேற்று எடப்பாடி பழனிசாமியுடைய மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற சூறாவளி சுற்றுப்பயணத்திலே ஒரு தொண்டர் மட்டும் உயிரிழந்திருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் அதிமுக மத்தியிலே பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி பரப்புரையில் அதிமுக தொண்டர் உயிரிழந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னே கூட சொல். கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடைபெற்று நடைபெற்ற எடப்பாடி பழனிசாமி பரப்புரையில் பங்கேற்க வந்த ஒரு நபர் உயிரிழந்தது அங்கு மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. கொண்டாம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி மூணு வயதான அர்ஜுன் பிரச்சார கூட்டத்திற்கு இடையே நின்று கொண்டிருக்கிறார். அப்போ திடீரென மயங்கி விழுந்திருக்கிறார். உடனடியாக அவர் மீட்கப்பட்டு கோபிச்செட்டிப்பாளையம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையிலே வரும் வழியிலே உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தரப்பு தெரிவிச்சிருக்காங்க. இது அதிமுக மத்தியிலே மிகப்பெரிய அதிர்வுகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அதுவும் எந்த ஒரு கூட்ட நெரிசலும் இல்லாமல் அவர் நடுக்கூட்டத்தில் நின்று கொண்டிருக்கிறார். திடீரென மயக்கம் என்பது வர ஆரம்பித்திருக்கிறது. மயங்கிய நிலையிலே அந்த தொண்டரை நேரடியாக அங்கே இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அங்கே இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைக்கு அழைத்து செல்றாங்க. அங்கு பரிசோதனை செய்து பார்த்த மருத்துவர் மருத்துவர்கள் அவருடைய ஆல்ரெடி இறந்து விட்டார், ஏற்கனவே இறந்து விட்டார் என ஒரு துக்கமான தகவலையும் சொல்லி இருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் இணையதளங்களையும் சரி அதிமுகவின் சார்பாக சரி தற்போது இணையதளங்களில் வெளியிட வெளியாகி கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல். அதாவது அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பை பெறக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னே கூட சொல்லலாம். அந்த பிரச்சார கூட்டத்திலே ஒரு தொண்டர் மரணம் அடைந்திருப்பது எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டுமல்ல அதிமுக அனைவருக்குமே மிகப்பெரிய வருத்தமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னால் அதற்கு மாற்று கருத்துக்கள் எதுவும் சொல்ல முடியாது. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.